குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் கேசரி யோகம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் எண்ணூற்றி பதிமூன்று. உடலில் ஒளி கதிர்களை பரப்பி சிவன் விளங்குவான். மதியினின் எழும் கதிர் போல பதினாறாய் பதிமனை நூறு நூற்றிருபத்து நாலாய் கதிமனை உள்ளே கணைகள் பரப்பி எதிர்மலையாமல் இருந்தனன் தானே. மதி பதினாறாய் அப்படின்னா சந்திரக்கலை பதினாறு போல் உள்ள பதினாறு இதழ்களை உடைய விசுத்தி. நூறு நூற்றிருபத்து நாலாய் அப்படின்னா மூலாதாரம் முதல் அநாகதம் ஒளிபரப்பும் கதிர்கள் இருநூற்றி இருபத்தி நான்கு. கதிமனை அப்படின்னா உடல், கணைகள் அப்படின்னா கதிர்கள், எதிர்மலையாகும் அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று முரண்படாமல். சந்திரனிடமிருந்து எழும் கலைகளை போல் பதினாறு இதழ்களை உடைய விசுத்தி சக்கரத்திலிருந்து பொருந்திய உடலாகிய மனையில் இருநூற்று இருபது உலகங்களிலுமாகி நடக்கும் உடலில் ஒளிக்கதிர்களை பரப்பி தத்துவங்கள் ஒன்றுடன் ஒன்று மாறுபடாது சிவன் விளங்குவான். பாடல் எண்ணூற்றி பதினான்கு. இன்பம் அளிப்பவளாக உள்ளாள். இருந்தனல் சக்தியும் அக்கலை சூழ இருந்தனல் கன்னியும் அன்னடு ஆக இருந்தனல் மான் நேர்முகம் நில ஆற இருந்தனல் தானும் அமுதம் பொழிந்தே. கன்னி அப்படின்னா ஆற்றல் குறையாத சக்தி, மான் நேர்முக நிலவார் அப்படின்னா அவளே ஆன்ம தத்துவத்திலும் சந்திரனாக, அமுதம் அப்படின்னா போகம். விசுத்தி சக்கரத்தில் பராசக்தியும் அமைந்து விளங்குகிறாள். அவள் அக்கிரணங்களின் நடுவே விளங்குகின்றாள். அவளே ஆன்ம தத்துவத்திலும் சந்திரனாக விளங்குகிறாள். அவளே தான் போகத்தில் பொருந்தி இன்பம் அளிப்பவளாக இருக்கின்றாள். பாடல் எண்ணூற்றி பதினைந்து. விசுத்தி சக்கரத்தின் பயன். பொழிந்த விருவெள்ளி பொன் மண் அடையில் வழிந்து உள் இருந்தது வான் முதல் அங்கு கழிந்து அது போகாமல் காக்க வல்லார்க்கு கொழிந்து அது ஆகும் குணம் அது தானே. பொழிந்த இருவெள்ளி அப்படின்னா சக்தியால் சொரியப்படும் சுக்கிலம், பொன்மயமான ஸ்ரோனிதம். உள்ளிருந்தது அப்படின்னா சுவாதிட்டான சக்கரத்தில் இருந்தது. வானம் முதலான பராசக்தி பெய்த வெண்மையான சுக்கிலத்திலும் பொன்மயமான ஸ்ரோனிதத்திலும் பொருந்தி அவை செயல்படும் சுவாதிட்டான சக்கரத்தில் இருக்கிறாள். அங்கு ஆற்றல் கழியாது காக்கும் ஆற்றல் உடையவர்க்கு அதுவே உடம்பை காக்கும் பச்சிலை ஆகும். மேல் கண்ட மந்திரங்களின் விசுத்தி பயன் இதுவே ஆகும். பாடல் எண்ணூற்றி பதினாறு. உண்மை ஞானம் உண்டாகும் குணம் அது ஆகிய கோமலவல்லி மனம் அது ஆக மகிழ்ந்து அங்கு இருக்கில் தனம் அது ஆகிய தத்துவ ஞானம் இனம் அது ஆக இருந்தனன் தானே. கோமலவல்லி அப்படின்னா அழகிய கொடி போன்றவள், மனமதுவாக அப்படின்னா கலத்தலாக, தனமதுவாகிய தத்துவ ஞானம் அப்படின்னா எட்டு பெரும் சித்திகளை அளிக்கும் ஞானம் உண்டாகும். காம வெற்றியை அளிக்கும் கொடி போன்ற குண்டலினி சக்தி வான மண்டலத்தில் சிவத்துடன் சேர்ந்து மகிழ்வுடன் விளங்கினால் எட்டு பெரும் சித்திகளை அளிக்கும் உண்மை ஞானம் உண்டாகும். குண்டலினியின் இனமான சிற்சக்தியுடன் அறிவுமயமான சிவனும் அறிவில் விளங்குவான். பாடல் எண்ணூற்றி பதினேழு. பூமண்டலத்தில் நீண்ட காலம் வாழலாம். இருந்த பிராணனும் உள்ளே எழுமாம். பரிந்த இத்தண்டுடன் அண்டம் பரிய விரிந்த அப்பூவுடன் மேல் எழ வைக்கின் மலர்ந்தது மண்டலம் வாழழும் ஆமே. பிராணன் அப்படின்னா உயிர்ப்பு, எழுமாம் அப்படின்னா செல்லும், அண்டம் பரிய அப்படின்னா வானத்தை அடைய, தண்டு அப்படின்னா வீணா தண்டு, பூ அப்படின்னா சகஸ்ரதலம், மண்டலம் அப்படின்னா சந்திர மண்டலம். விசுத்தி சக்கரத்தின் கீழே ஓடிக்கொண்டிருக்கும் உயிர்ப்பு கண்டத்திலிருந்து உள்முகமாய் மேல் நோக்கி செல்லும் உடலை தாங்கிய வீணா தண்டை விட்டு தூண்டி வானத்தை அடைந்து கவிழ்ந்திருக்கும் சகஸ்ர தலமாக்கி விளங்குமாறு செய்தால் சந்திர மண்டலம் வளர்ந்து பூ மண்டலத்தில் நீண்ட காலம் வாழலாம். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் எண்ணூற்றி பதினெட்டாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.